G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்.
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.
மீண்டும் களை கட்ட போகிற ஈரோடு இடைத்தேர்தல், இந்த இடைத்தேர்தலில் தவெக கட்சி போட்டியிடுமா? போட்டியிட்டால் நடிகர் விஜய் அவர்களுக்கு வெற்றி கிடைக்குமா, தோல்வி கிடைக்குமா? ரசிகர்களை தொண்டர்களாக நடிகர் விஜய் அவர்கள் தயார்படுத்தி விட்டாரா என்பதை பற்றி தான் இந்த காணொலியில் பேச இருக்கிறோம். ஈரோடு இடைத்தேர்தலுக்கான வேலையை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி தொடங்கி இருக்கிறது. யார் அடுத்த வேட்பாளர் என்கிற ஆலோசனையில் இறங்கியிருக்கிறார்கள். அதே வேளையில் தமிழக வெற்றி கழகம் தொடங்கி கிட்டத்தட்ட பிப்ரவரி மாதம் இரண்டாவது ஆண்டிற்கான விழா தொடங்க இருக்கிறது. இந்த இரண்டாம் ஆண்டு விழா நடந்து முடிப்பதற்குள் மாவட்ட வாரியாக மாவட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள் அல்லது பகுதி செயலாளர்கள், ஒன்றிய தலைவர்கள், மண்டல தலைவர்கள் என பல பொறுப்பாளர்களை நம்ம அறிவிக்க வேண்டும், அதற்கான வேலையை தொடங்க வேண்டும் என்று கட்சி நிர்வாகிகள் தொடர்ந்து பேசி வருகிறார்கள். அதற்கான காரணம், நம்ம இதற்கான வேலையை இப்பொழுதே தொடங்கினால்தான் அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடக்க இருக்கிற தேர்தலில் களப்பணியை களத்தில் நின்று செய்ய முடியும். குறிப்பாக ஏற்கனவே களத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகமானாலும் சரி, அனைத்து இந்திய திராவிட முன்னேற்ற கழகமானாலும் சரி, அல்லது மற்ற இயக்கங்களானாலும் சரி, தமிழ்நாட்டில் ஒரு வலுவான கட்டமைப்பு வைத்திருக்கிறது. அது மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளர், பகுதி செயலாளர், ஒன்றியம், வாரியம், வட்டம் அப்படின்னு கிளைக்கழகம் வரை இந்த இரண்டு மாபெரும் கட்சியும் அதை தொடர்ந்து மற்ற கட்சியும் ஓரளவுக்கு கட்டமைப்பை தமிழ்நாட்டில் வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக கடந்த காலங்களில் தேர்தல் வாக்காளர் சரிபார்ப்பு முகாம் நடத்தப்படும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகமும் அல்லது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மற்ற கட்சி களத்தில் அமர்வதற்கு போல இந்த முறை தமிழ்நாடு வெற்றி கழகத்தின் சார்பாக பிரதிநிதிகளும் களத்தில் அமர்ந்து அவர்களும் வாக்காளர்கள் சரிபார்க்கும் அந்த முகாமில் ஈடுபட்டு புதிய வாக்காளர்களை இணைப்பது அல்லது புதிய வாக்காளர்களுக்கான மாற்றங்களை ஏற்படுத்தி தருவது, அதன் மூலமாக இயக்கத்திற்கு அவர்களை வாக்களிப்பதற்கான ஒரு உதவி வேலையை செய்வது, கிட்டத்தட்ட அப்படி ஒரு வேலையை களத்திலே இன்றைக்கு இறங்கி தவெக கட்சியினர் செய்தார்கள். நம்ம கடந்த காலங்களில் அதை பார்த்தோம். குறிப்பா அது பேசும் பொருளாக மாறியது. பல இடங்கள்ல திமுகவுக்கும் தாவேக்காவுக்கும் இடையே சிக்கல் வந்ததும் சண்டை வந்ததெல்லாம் செய்தியில வந்தது. அந்த அளவுக்கு இன்றைக்கு தவெக கட்சி இறங்கி வேலை செய்ய தொடங்கி இருக்கிறது. ஆனால் நடிகர் விஜய்க்கும் சரி, தாவேக்காவை சார்ந்த தொண்டர்களுக்கும் சரி, அரசியல் என்பது புதியது. இன்றைக்கு அறுபத்தி ஒன்பதாவது படப்பிடிப்பில் நடிகர் விஜய் அவர்கள் இருக்கிறார். பிறகு அந்த படப்பிடிப்பிலிருந்து வெளியே வர வேண்டும். அடுத்த ஜனவரி பிப்ரவரி மாதத்தில் படப்பிடிப்பு முடிய போவதாக தகவல் வருகிறது. அதை முடித்த கையோடு விஜய் அவர்கள் தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் ஒரு சுற்றுப்பயணம் நடத்த இருப்பதாக, குறிப்பாக ஒரு பாத யாத்திரை நடப்ப நடத்த இருப்பதாகவும், மண்டல வாரியாக மாவட்ட வாரியாக கட்சி நிர்வாகிகளை சந்தித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் முதலமைச்சராவதற்கு என்ன வழி அப்படின்னு தொடர்ந்து பேசி ஆலோசனை பெறப்பட்டு முதலமைச்சர் கனவை வலிமையாக்குவதற்கான காரியங்களை நடிகர் விஜய் அவர்கள் செய்ய போவதாகவும் தகவல்கள் வருது. கிட்டத்தட்ட அது உறுதியாக போகிற தகவல் தான். அவர் பாத யாத்திரை செல்ல போகிறார், பிறகு எல்லோரையும் சந்திக்க போகிறார். இயல்பாகவே நடிகர் விஜய் அவர்கள் ஒரு இடத்திற்கு வந்தால் கூட்டம் ரொம்ப அதிகமா இருக்கும், ரசிகர்கள் அதிகமா இருப்பாங்க. அதை தாண்டி இயல்பாகவே சினிமாவை பார்க்கிறவர்கள் நடிகர் விஜய், குறிப்பாக ஒரு உச்ச நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய விஜய் வருகிறார் அப்படின்னா ஒரு பெரிய அளவுல கூட்டம் இருக்கும். விஜயை பார்ப்பதற்கான ஒரு கூட்டம் இருக்கும். அந்த கூட்டம் வந்து பார்க்க வருகிற கூட்டம் எல்லாம் வாக்களிக்குமா? அவர்கள் வந்து வாக்கு செலுத்த போவார்களா? அல்லது பார்க்க வருகிற கூட்டத்தை வாக்களிக்க வாக்கு சாவடி வரை கொண்டு செல்கிற ஒரு ஒரு வலிமை, ஒரு ஆளுமை மிக்க ஒரு பேச்சாளராக அல்லது கருத்தாளராக அல்லது தன் கட்சியுடைய கொள்கை, தன் ஆட்சிக்கு வந்தால் எதையெல்லாம் செய்ய போகிறோம் என்பதையெல்லாம் நடிகர் விஜய் இனிவரும் காலங்களிலாவது பேசுவாரா? இதற்கு முன்னாடி பேசிய மேடை பேச்சு எல்லாம் நீங்க தவிர்த்துட்டு இனிமேல் அவர் பேசுற மேடை பேச்சிலாவது தன்னுடைய கொள்கை என்ன, கல்விக்காக அவர் என்ன செய்ய போகிறார், வேலைவாய்ப்புக்காக என்ன செய்ய போகிறார், ஏழை எளிய மருத்துவத்திற்காக என்ன செய்ய போகிறார், சுகாதாரத்துக்காக என்ன செய்ய போகிறார், ஊழலுக்கு எதிராக என்ன செய்ய போகிறார், இடஒதுக்கீட்டிற்கு ஆதரவாக இன்னும் என்ன செய்ய போகிறார், அனைத்து பிற்படுத்தப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள் என எல்லோருக்குமான செயல் திட்டம் என்ன இருக்கிறது, குறிப்பாக மாணவர்களுக்கான திட்டம் என்ன இருக்கிறது, பெண்களுக்கான திட்டம் என்ன இருக்கிறது, கிராமங்களுடைய வளர்ச்சி பற்றி அவர் என்ன சிந்திக்கிறார், தொழிலாளர்களுடைய வளர்ச்சி பற்றி சிந்திக்கணும். இன்னைக்கு தொழிற்சாலைகள் எல்லாம் தமிழ்நாட்டுக்கு வரணும், அதன் மூலமாக தொழிலாளர்களுடைய வளர்ச்சி வரணும். அதே நேரத்தில் எந்தெந்த தொழிற்சாலை தமிழ்நாட்டுக்கு உகந்தது, எது தமிழ்நாட்டிற்கு ஒத்து வராத தொழிற்சாலை, ஏற்கனவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்ன, அரசு துறை மற்ற துறையெல்லாம் எந்த அளவுக்கு இன்னைக்கு இருக்கு, எது லாபகரமான துறை, எது நட்டகரமான துறை, போக்குவரத்து துறை எப்படி இருக்கு, ஆட்சிக்கு வந்த உடனே ஒரு டாஸ்மாக்கை இழுத்து மூடுவாரா, மதுவிலக்கை பற்றி ஏதாவது தெளிவான கொள்கை வச்சிருக்காரா, இப்படி பல கேள்வி வந்து களத்துல இருக்கு. இதையெல்லாம் வந்து முதல்ல விஜய் மேடையில பேசணும், இது வந்து மக்களுக்கு புரியணும், மக்கள் அதை நம்பணும். இதையெல்லாம் விஜய் பேசுறத தமிழ்நாடு முழுக்க கொண்டு போய் சேர்க்க வேண்டிய வேலையை அந்த கட்சி நிர்வாகிகள் களத்துல செய்யணும். அப்ப கிட்டத்தட்ட ஒரு கடுமையான பணி. நீங்க சினிமாவில் வந்து நீங்க ஒரு கேமரா ஆன் பண்ண உடனே ஏற்கனவே போதிய தயாரிப்போட நம்ம கேமராக்கு முன்னாடி பேசுறதும் கூட உதவிகரமாக பல பேர் இருப்பாங்க. ஆனா இங்க அரசியல்ல பொறுத்த வரைக்கும் யார் நம்ம கூட உதவிகரமாக இருக்கிறார்கள் என்பதே பல நேரங்களில் சந்தேகம். இப்ப ஆதவ் அர்ஜுனா அந்த கட்சியில் வந்து இணைவாரா, இணைந்தா அவர் நம்பிக்கையான ஆளா இருப்பாரா? இன்றைக்கு கூட தவெகவில் ஆதவ் அர்ஜுனாவை வந்து தலைவர் சேர்த்துருவாரா, சேர்த்தா அவர் நம்பிக்கையான ஆளாக இருப்பாரா? ஏற்கனவே அவர் எந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கைக்கான ஆளாக இருந்திருக்கிறார் விசிகாவில், இவர் நம்ம இதுல சேர்க்கறது மூலயமா நமக்கு நம்பிக்கையா இருப்பாரா, உகந்தவராக இருப்பாரா என்கிற பேச்செல்லாம் இயல்பாக அந்த கட்சி தொண்டர்கள் மத்தியில் தற்போது பேசப்படுகிறது. இந்த நிலையில இன்றைக்கு ஈரோடு இடைத்தேர்தல் பற்றிய பேச்சு தொடங்கி இருக்கிறது. அந்த இடைத்தேர்தல் என்பது இந்த சட்டமன்ற தேர்தலில் ஈவேரா திருமகன் அவர்கள் நின்று வெற்றி பெற்று பிறகு அவர் காலமான பிறகு அதே காங்கிரஸ் கட்சியில் இருந்த ஒரு மூத்த தலைவரை அடுத்த இடைத்தேர்தலில் நிற்க வைத்து வெற்றி பெற்ற முடியும் என்ற நம்பிக்கை முதலமைச்சர் கொண்டிருந்ததாகவும், எனவே முதலமைச்சர் அவர்கள் அவருடைய தந்தையார் ஈ வி கே இளங்கோவரையே தேர்தலில் நிற்க வைக்க சொன்னதாகவும், பிறகு அவரும் நின்றார். கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு தேர்தல் திருவிழா நடந்து ஈ வி கே EVKSELangovan வென்றார். பிறகு மீண்டும் கடந்த வாரம் அவர் காலமாகி இருக்கிறார். மீண்டும் இப்பொழுது அந்த பகுதியில் ஒரு இடைத்தேர்தலை அறிவிக்க வேண்டிய கட்டத்தில் இருக்கிறோம். அதற்கான வேலையை திமுக கிட்டத்தட்ட திட்டமிட்டு இருக்கிறார்கள். நீங்க திமுக மாதிரியான இயக்கம் வந்து தயாரிப்போடு இருக்கிற இயக்கம். இன்றைக்கு அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து எப்படி காய் நகர்த்துவது என்பதில் தயாரிப்போடு இருக்கிறார்கள். அவர்களுக்கு தேர்தலே புதிதல்ல. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கோ அல்லது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கோ அல்லது மற்ற விசிகாவோ அல்லது கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கோ தேர்தல் என்பதே புதிதல்ல. அவர்கள் பலமுறை தேர்தலை சந்தித்திருக்கிறார்கள். அவர்கள் சந்திக்காத தோல்வி கிடையாது, அவர்கள் எட்டாத உயரமும் கிடையாது, வெற்றியும் கிடையாது. அந்த அளவுக்கு வெற்றி தோல்வியும் இரண்டையும் மாறி மாறி அதல பாதாளத்தில் விழுந்து பிறகு எழுந்து இமயம் நோக்கி போகிற வேலையை கடந்த காலங்களில் அம்மையார் ஜெயலலிதா அவர்களை சந்தித்திருக்கிறார். அவருடைய தேர்தல் தோல்வியை ஒப்புக்கொண்டு பிறகு மிகப்பெரிய இமாலய வெற்றி, கூட்டணி இல்லாமல் எல்லாம் வெற்றி அமைகிற வாய்ப்பு அம்மையார் ஜெயலலிதா அவருக்கு இருந்தது. ஒரு கூட்டணி எப்படி கொண்டு செல்ல வேண்டும் என்கிற ஒரு ஆளுமை மிக்க தலைவராக கடந்த காலங்களில் கலைஞர் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். பிறகு இன்றைக்கு முதல்வர் அவர்கள் கிட்டத்தட்ட அந்த ஆளுமையோடு ஒரு கூட்டணியை அமைத்து அந்த கூட்டணி எந்த விதமான பாதங்கத்துக்கும் உள்ளாகாமல் கூட்டணி மீது நம்பிக்கை வைத்து, கூட்டணிக்கு இந்த கட்சியின் மீது நம்பிக்கை வைத்து கிட்டத்தட்ட இந்திய அளவில் ஒரு கூட்டணி எப்படி நகர வேண்டும் என்பதற்கு இந்த கூட்டணி முன்மாதிரியாக இருக்கிறது. இந்த வகையில நடிகர் விஜய் அவர்கள் இந்த இடைத்தேர்தலில் சந்திப்பாரா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. குறிப்பாக அரசியல் விமர்சகர்கள் சொல்லக்கூடிய கருத்து என்பது, நடிகர் விஜய் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திப்பது அடுத்து ஒரு கட்டம். குறைந்தபட்சம் அவர் அரசியல் கட்சி அறிவித்த பிறகு ஒரு நியாயமாகவாவது தொடர்ந்து தேர்தல் வருகிற போது அதற்கான ஒரு வேலையை செய்ய வேண்டும். அதாவது குறைந்தபட்சம் அரசியலில் ஈடுபட வேண்டும். அடுத்தடுத்த அரசியல் நிகழ்வுகளை பற்றி அவருடைய கருத்தை பரிமாற வேண்டும். போராட்ட களத்திற்கு வர வேண்டும், பேச வேண்டும், அரசியலை பற்றி எழுத வேண்டும். இங்க மக்கள் பிரச்சனையே நிறைய இருக்கு. இது ஒரு தேர்தலுக்கான முன்னோட்டமா பார்க்கலாம். ஒரு இடைத்தேர்தலில் வேலை செய்வதன் மூலமாக தன்னுடைய கட்சி நிர்வாகிகள் எந்த அளவுக்கு இருக்காங்க. ஒரு கூட்டத்தோட ஒரு விஜய் போறார் அப்படின்னால அந்த இடத்துல மிகப்பெரிய கூட்டம், தள்ளு முள்ளு, போதிய பாதுகாப்பு தரணும் காவல்துறை. விஜய்க்கு இனி வரும் காலத்துல இருக்கிற சிக்கலே அதுதான். அவர் இனி ஒரு மேடைக்கு போறது, ரோட் ஷோ பண்றது, ஒரு அரங்க கூட்டம் ஏற்பாடு பண்றது, இது எல்லாமே அவருக்கு ஒரு மன அழுத்தத்தை கொடுக்க போகிறது. ஏன்னா கூட்டம், அவ்வளவு கூட்டம் இருக்க போகிறது. இதுல சட்ட ஒழுங்கு சிக்கல் இல்லாம இந்த கூட்டத்தை நடத்த முடிக்கணும். ஏதாவது சட்ட ஒழுங்கு சிக்கல் ஏற்பட்டால் அது பேக் ஃபயர் ஆயிடும் நடிகர் விஜய் அவர்களுக்கு. அதுல அவர் ரொம்ப கவனமா இருக்கணும். என்னன்னா தன்னுடைய தொண்டர்களுக்கு, ரசிகர்களுக்கு இணையதளத்தில் ஒரு கெட்ட பேர் வந்துடும். கடந்த காலங்களில் ஒரு திரையரங்கை உள்ள புகுந்து என்னமோ ஒரு கா காட்டு எருமைகளே ஒரு காட்டுல புகுந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தொடர்ந்து அப்படியே அந்த சேரெல்லாம் உடைச்சு போட்ட அந்த வீடியோ எல்லாம் வந்து நம்ம பார்த்தோம், ஒரு அதிருப்தி ஏற்படுத்தியது. அந்த அளவுக்கு ரசிகர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் தொண்டர்கள் மனநிலைக்கு வர வேண்டும். தொண்டர்கள்னா எப்படி இருக்கணும்ன்றது நம்ம பார்க்கணும். எதை பற்றியும் கவலைப்படாமல் மக்கள் நலனை பற்றி செய்யக்கூடிய தொண்டர்கள் வர வேண்டும். அவர்களுக்கு கொள்கை புரிய வேண்டும், அரசியல் வகுப்புகள் எடுக்க வேண்டும். இவ்வளவு வேலை இருக்கு நடிகர் விஜய் அவர்களுக்கு. தன்னை தயார்படுத்தி, தன்னுடைய தொண்டர்களை தயார்படுத்தி, பிறகு அரசியல் களத்திற்கு தயாராகி தமிழ்நாட்டு அரசியலில் விஜய் அவர்கள் வேலை செய்ய வேண்டும். அதற்கு இந்த இடைத்தேர்தலை விஜய் அவர்கள் பயன்படுத்தி கொள்வாரா? அப்படி பயன்படுத்தி கொண்டால் அவருக்கு வெற்றி கிடைக்குமா, தோல்வி கிடைக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இது கிங் டிவி, நான் உங்கள் தமிழ்மாறன். நன்றி, வணக்கம்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்.
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.